ஹலோ, ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வெடி அடிச்சிங்களா? ஸ்வீட் சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி முடிஞ்சிருச்சு. ரெண்டு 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 ரெண்டுக்கு யாராவது இருக்கீங்களாப்பா? ஹலோ ஹலோ, ஹாய், வணக்கம். அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. தங்கம் எங்க சௌமியா? ஹலோ ஹலோ, அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி, வணக்கம். கும்பிடு குருசாமி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹலோ, பக்கமாக இருக்குது. ஹலோ, ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் வெடி அடிச்சிங்களா? ஸ்வீட் சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாப்பி தீபாவளி, வணக்கம். கும்பிடு குருசாமி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹலோ ஹலோ, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். புதுசாக இருந்தாங்க அப்படின்னா நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஹாப்பி தீபாவளி. ஹலோ, எல்லாரும் வெடி வெடிச்சிங்களா? கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம். இன்று போல் என்றுமே வாழ்க்கை தித்திப்பாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் மேக்ஸிமம் சந்தோஷமாக இருப்பாங்க. இன்னும் இந்த மாதிரியே இன்னும் வர காலங்களில் எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னுங்கிறது என்னோட. கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். Like ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Support பண்ணுங்கள். புதுசாக இருந்தாங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். ஹலோ, எல்லோரும் எங்கேருந்து பேசுகிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹாப்பி தீபாவளி. லை ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹலோ, ஹாய், ஹலோ ஹலோ, வணக்கம். யாராவது இருக்கீங்களாப்பா? யாராவது இருக்கீங்களா? Anybody? Hello hello, happy Deepavali friends. Hello, வணக்கம். ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Support பண்ணுங்கள். வணக்கம் அனைவருக்கும், ஹாப்பி தீபாவளி. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கும்பிடு குருசாமி தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஹாப்பி தீபாவளி, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Support பண்ணுங்கள். எல்லோரும் எங்கேருந்து பேசுகிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? யாராவது போகிறவங்க யாராவது ஒரு ஹாய் சொல்லிட்டு பேசிட்டு போனால் தானே அப்புறம் பேசுவாங்க. சும்மா அப்படியே ஒருத்தவங்க கூட பார்க்காம அப்படியே முட்டையில் எந்த லைக்கும் முட்டையில் இருக்குது, பார்க்குறவங்களும் முட்டையாக இருந்தால் அப்புறம் எப்படி இப்போ யார்கிட்டயா பேசுகிறது? நான் பாட்டுக்கு நான் பைத்தியக்காரனா? நான் பாட்டுக்கு மண்டல் மாதிரியே பேசிட்டு நான் பாட்டு இருக்கிறது என்ன இப்படி? என்ன போ டேய் மணிவேலு, உனக்கு வந்த சோதனையை பார்த்தியா? ஹலோ, வணக்கம் நண்பர்களே, வாங்க வாங்க. ஹாப்பி தீபாவளி. யாராவது இருக்கீங்களாப்பா? கண்ணுங்களா, யாராவது இருக்கீங்களா? கண்ணு, சின்ன கண்ணு, சின்ன கண்ணு, இங்கே பாரு கண்ணு, சின்ன கண்ணு, என்ன கண்ணு? நாக்க நாக்க நாக்கு பூச்சி மாதிரி நீட்டு கண்ணு. ஹலோ, வணக்கம். யாராவது இருக்கீங்களாப்பா? ஹாப்பி தீபாவளி. ஹலோ, ஹலோ வணக்கம். யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க. கௌதம், கௌதம் ப்ரோ வணக்கம் ப்ரோ, வணக்கம். ஹாப்பி தீபாவளி ப்ரோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ப்ரோ. வணக்கம். என்ன ப்ரோ, வெடினா வெடிக்கிறீங்களா இல்லை இப்பவும் வேலையா? இன்னைக்குமா வேலையில் இருப்பீங்க? நல்ல மழை பெய்யுது நண்பா கோயம்புத்தூரில். ஓ ஓகே ஓகே ப்ரோ, மழை பெய்யுதோ? ஷார்ட் இங்கே அப்பப்போ வந்துட்டு போகுது ப்ரோ, அப்பப்போ சும்மா வந்து வந்துட்டு போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சமையல்? டின்னர் முடிஞ்சிங்களா இல்லையா? Hello, happy Deepavali friends. 2 நாள் லீவு அண்ணா. Okay bro, okay okay. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோதான். ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, பார்த்துக்கலாம். ஹாப்பி தீபாவளி நண்பா, ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ். நண்பி நண்பா அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். வணக்கம். கவலை இருக்கு நண்பா. என்ன ப்ரோ ஆச்சு? ஏன்? ஹலோ, விடுங்க ப்ரோ, அதான் வருது இல்லை, 2026 வருது இல்லை, ஜனவரி மாதம் ஜனநாயகன். கண்டிப்பாக வெறித்தனமாக போய் பார்க்குறோம், அடிச்சு பிடிச்சிக்கிட்டு போய் பார்க்குறோம், கட்டாயம் பார்க்குறோம். அண்ணன் படம்னா சும்மாவா? என் அண்ணன் அது வேற ப்ரோ. இன்னைக்கு தான் சொன்னாங்க, ஆனால் அது இன்னைக்கு இன்னும் ரிலீஸ் ஆகலையே, அது தெரியல ப்ரோ. அது முழுசாக அஃபிஷியல் அது அந்த அது பேர் என்ன, இந்த கரூர் பிரச்சனை நடந்ததால் எல்லாமே போஸ்ட்போன் ஆயிடுச்சு ப்ரோ. தெரியல ப்ரோ சரியா.
Happy Deepavali friends. Hello. இவளுக்கு சாப்பாடுமா? உள்ள சாப்பிட மாட்டாளா? Happy Deepavali friends. எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போடு சாமி.